10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை தேர்வு செய்ய இணையதள லிங்க் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அனுப்பப்பட்டிருக்கிறது. தனது பிறந்தநாளுக்கு முன்பாக மாணவர்களுக்கு உதவித்தொகையை வழங்க விஜய் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் ராஜா இணைந்திருக்கிறார். செந்தில் ராஜா, சென்ற ஆண்டை போலவே மாணவர்களுக்கு இந்த ஆண்டும் உதவித்தொகை வழங்கப்படும் முன்னரே அறிவித்திருந்த நிலையில தற்போது இந்த லிங்க் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன விவரம்?
அதாவது நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்கிய பிறகு முதல் முறையாக இந்த ஊக்கத்தொகையை வழங்குகிறார். கடந்த ஆண்டு அவர் இந்த ஊக்கத்தொகை வழங்கி இருந்தாலும் அது நடிகர் விஜயாக வழங்கியிருந்தார். இந்த முறை ஒரு அரசியல் கட்சி தலைவராக முதல் முறையாக இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குகிறார். இது ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் 10ஆம் வகுப்பில் 3 மாணவர்கள், 12ஆம் வகுப்பில் 3 மாணவர்கள் என மொத்தம் 1404 மாணவர்களை தேர்வு செய்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தை இல்லாத குழந்தைகள் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களையும் தேர்வு செய்து அவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்குகிறார்கள். இதில் ஒட்டுமொத்தமாக 1500 மாணவ மாணவிகளுக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது.